இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தின் இளையோரே, தம்பிகளே, தங்கைகளே, இந்த பொன்விழா ஆண்டிலே உங்களை வாழ்த்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இளைய சமுதாயம் பல நிலைகளில் சீரழிந்து வருகின்ற இந்த கால சூழலில் நீங்கள் ஐம்பது ஆண்டுகளை கடந்து ஆன்மீக தளத்தில், சமூக தளத்தில், பொருளாதார நிலையில், அரசியல் தளத்தில் நீங்கள் உயர்ந்து வருவதை பார்க்கின்ற பொழுது உண்மையாகவே இதயபூர்வமாக உங்களை வாழ்த்துகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்ட இளையோர் பணிக்குழு இன்றைக்கு உங்களுடைய மறை மாவட்டத்தில் பொன் விழாவை காண்கிறது. எங்களுடைய தாய் மறை மாவட்டமான சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தில் நீங்கள் இந்த வருடம் முழுவதும் கொண்டாடி வருகின்ற அந்த பொன்விழா கொண்டாட்டங்கள் மிக சிறப்புக்குரியது. சிறப்பாக கடந்த ஐந்து மாதங்களில் உங்களுடைய இயக்குனர் தந்தை அருள் தந்தை ரொனால்ட் ரிச்சர்டோடு நான் இணைந்து பயணிக்கின்ற அந்த பயணத்திலே பார்க்கின்ற பொழுது நீங்கள் நிச்சயமாகவே உண்மையாகவே சிறப்பான செயல்களை செய்து வருகிறீர்கள். தப ஜபங்கள், ஜபமாலை மாரத்தான்கள், திருப்பயணங்கள், ஏழைகளுக்கு உதவி செய்தல், இரத்த தானம் செய்தல், இன்னும் பல கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் என்று பல விதங்களிலே உங்களுடைய செயல்பாடுகள் மெய்சிலிர்க்க வைக்கின்றன. எனவே இந்த ஐம்பது ஆண்டுகள் உங்களுடைய பயண வாழ்வை நினைக்கின்ற பொழுது வேலூர் மறை மாவட்டத்தினுடைய இளைஞர் பணிக்குழு சார்பாகவும் சிறப்பாக வடக்கு மண்டலம் மண்டலத்தினுடைய இயக்குநராகிய நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய பயணங்கள், உங்களுடைய செயல்பாடுகள் தொடரட்டும். உங்கள் இயக்குனர் தந்தையோடு இன்னும் பல சாதனைகளை நீங்கள் வெற்றியாளராக சந்தி சந்தியுங்கள். நிச்சயமாக சென்னை மயிலை உயர் மறை மாவட்டம் இளையோரால் மிகப்பெரிய எழுச்சியை காணும் என்பதில் எனக்கு ஐயமில்லை. எனவே மீண்டுமாக உங்கள் இயக்குனருக்கும் உங்களுக்கும் என்னுடைய பொன்விழா வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.